சார், இந்த கஜ பூஜைனா என்ன சார்?
அதாவது பூஜை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். கஜ பூஜை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும், இன்னும் ஒரு சில பேருக்கு புரியும். கஜம் அப்படிங்கிறது யானை. இந்த யானை பலம் பொருந்திய இந்த கஜ பூஜை பண்ணீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் கஷ்டமே வாராது, துன்பமே வாராது, எதிரியே இருக்காது அப்படின்னு எடுத்துக்க முடியாது. கஷ்டம் வரும், துன்பம் வரும், எதிர்ப்பு இருக்கும். ஆனால் எல்லாற்றுக்கும் மேலே
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில மக்களுக்கு தேவையான ஆன்மீக நிகழ்ச்சிகள்லாம் வழங்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K. ராம் சார் அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கஜ பூஜைனா என்ன சார்? பொதுவாக அந்த கஜம்ங்கிற வார்த்தையை வந்து இந்த சாமி பாடல்கள்ல எல்லாம் வந்து கேட்டிருப்போம். இந்த கஜம், கணபதி இது சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம் சார். இந்த கஜம்னா என்ன? கஜ பூஜைன்னு ஏன் வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்துறாங்க?
அதாவது பூஜை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். கஜ பூஜை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும், இன்னும் ஒரு சில பேருக்கு புரியும். கஜம் அப்படிங்கிறது யானை. இந்த யானை பலம் பொருந்திய இந்த கஜ பூஜை பண்ணீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் கஷ்டமே வாராது, துன்பமே வாராது, எதிரியே இருக்காது அப்படின்னு எடுத்துக்க முடியாது. கஷ்டம் வரும், துன்பம் வரும், எதிர்ப்பு இருக்கும். ஆனால் எல்லாற்றுக்கும் மேலே அசுர பலத்தோடு, அதாவது கஜம் அப்படிங்கிற யானை பலத்தோடு அத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் துடைத்து எறியக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இந்த கஜ பூஜையில் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பணமே இல்லாமல் இருந்தால் கூட பலமோடு வாழக்கூடிய ஒரு திறம் இந்த கஜ பூஜையில் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. கடந்த நிகழ்ச்சியில் நான் பேசும் பொழுது பசுமாட்டுடைய பின்புறத்தை பார்த்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கிறது, பூஜை பண்ணுறது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே யானையாக இருந்ததுன்னு வைங்களே, யானையுடைய முன்புறத்தை, அதாவது முன்பக்கத்தை பார்த்து, யானையுடைய முன்பக்கம், அதே மாதிரி தும்பிக்கை, யானையினுடைய நெற்றி பகுதி, யானையினுடைய காது, இந்த விஷயங்களை நீங்கள் கவனித்து நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பலம், உடல் பலம் அப்படிங்கிறத விட மனோபலம் அதிகமாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை உணர முடியும். விட்டமின் சாப்பிட்டோம், புரோட்டீன் சாப்பிட்டோம், சத்துள்ள பொருட்களை சாப்பிட்டோம் அப்படிங்கிறத விட நீங்கள் சத்துள்ள பொருட்களை சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் உடல் மட்டுமல்ல, உடலோடு சேர்ந்து மனமும் பலமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கஜ பூஜை அப்படிங்கிற இந்த பூஜை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
இந்த உலகத்தில் பார்க்க பார்க்க சலிக்காத ஒரு சில பொருட்கள் இருந்துகிட்டு இருக்குது. எந்த ஒரு பொருளும் பார்த்திங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு பல முறை பார்க்கும் பொழுது நமக்கே புளிச்சு போகிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஒரு சில பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா எவ்வளவு நேரம் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்கிற எண்ணம் வருமே தவிர்த்து அலுப்பு தட்டாது. காதல் கூட சில நேரங்களில் பார்க்கலாம், சில மாதங்கள் பார்க்கலாம், சில வருடங்கள் பார்க்கலாம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய அந்த காதல் கூட வாழ்க்கையில் ஒரு நாள் புளிக்குது அப்படிங்கிறது ஏற்றுக்க வேண்டிய யதார்த்தமாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில உருவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லக்கூடிய உருவத்தில் இந்த யானையை கவனித்து பாருங்களேன். யானை எவ்வளவுதான் உருவத்தில் பெரியதாக இருந்தாலும் அந்த யானையை நீங்கள் எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு அலுப்பு தட்டாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான யானையை நீங்கள் பூஜை பண்ணி பார்க்கும் பொழுது அல்லது கஜ பூஜை அப்படிங்கிற சிறப்பு பூஜை பண்ணும் பொழுது இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த மூலையில் இருக்கக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றங்களோடு முதல் நிலைக்கு வரக்கூடிய பாக்கியத்தை சந்திக்க முடியும்.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரு குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
16 செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சிக்கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை.
சார், இந்த கஜ பூஜையோட சிறப்பம்சங்கள்லாம் ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருந்தீங்க சார். குறிப்பாக வந்து யானையோட முன்முகமை வந்து பார்க்க பார்க்க வந்துட்டு அவ்வளோ நற்பயன்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே போல் இந்த கஜ பூஜையோட நிறைய பூஜைகள் பற்றி நீங்கள் நம்ம நிகழ்ச்சியிலேயே நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கும் நம்ம குலதெய்வ விருட்சத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இந்த குலதெய்வ விருட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஜ பூஜை சம்மந்தப்பட்டது, கோமாதா பூஜை சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி 48 விதமான உங்களுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத அல்லது வெல்ல முடியாத எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்ட நஷ்ட விஷயங்களுக்கு உண்டான 48 விதமான சிறப்பு பூஜைகளை பிரசன்னம் பார்த்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்து செய்யப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த குலதெய்வ விருட்சத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஒரு சில விஷயங்களை நம்புனா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் குல தெய்வத்தையோ அல்லது குல தெய்வ விருட்சத்தையோ நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி.
சார், இந்த பூஜைகள் பற்றி ரொம்ப நம்ம நிகழ்ச்சியில் நிறைய பேசியிருக்கோம், பல பூஜைகள் பற்றி சொல்லியிருப்பீங்க. அதே போல் இந்த குறிப்பாக இந்த கஜ பூஜைனா என்ன, அந்த கஜத்துக்கு வந்துட்டு இவ்வளோ நற்பயன்கள் இருக்கா, யானை முகம் அதாவது முன்பக்க முகம் வந்து அவ்வளோ ஒரு நல்லது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கும் குலதெய்வ விருட்சத்துக்கும் என்ன பயன் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ரொம்ப தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.